ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீ அகோபில மடத்துல ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன் அப்படின்னு முதல் ஆச்சாரியரா எழுந்தார். அடுத்தடுத்து அவரை அனுசந்திச்சு முப்பதாம் பட்டம் முப்பதாம் பட்டம் அழகிசிங்கரா ஸ்ரீ ஸ்ரீனிவாச வேதாந்த யதீந்திர மகாதேசிகன் எழுந்தார். இவருடைய தனியன் ஸ்ரீவாசரங்க பதிவீர ரகுத்வஹாதி வேதாந்த தேசிக பராங்குச லக்ஷ்மணார்யைஹே சம்பிரேக்ஷிதம் கருணையா பரிபூர்ண போதம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச நிகமாந்த குரும் பஜாமஹ. இந்த அழகிசிங்கர் கதாதரபுரத்துல ஸ்ரீவத்ச கோத்திரத்துல மார்கழி மாசம் விசாக நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணியிருக்கார். ஸ்ரீ உபய வேதாந்த வித்வான் சக்கரவர்த்தியாச்சாரியார் அப்படின்னு இவருக்கு பூர்வாசிரமத்து திரு திருநாமம். பூர்வாசிரமத்து திருநாமம் அப்படின்னா இவர் பட்டத்துக்கு ஏழ்றதுக்கும் முந்தி இருந்த ஆசிரமம். இவர் துர்முகி வருஷம் பங்குனி மாசம் சுக்ல நவமி திதியில பதினஞ்சு மூணு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழாம் வருஷம் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளி இருந்தார். இவர் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல திருப்பாற்கடல் அப்படிங்கிற ஊர்ல இருந்து சஞ்சாரமா புறப்பட்ட ஸ்ரீ பேரருளாளன் சமேத ஸ்ரீ பெருந்தேவி தாயாரை மங்களாசாசனம் பண்ணிண்டு காஞ்சிபுரத்துல மற்றும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட மற்ற எம்பெருமான்களையும் மங்களாசாசனம் பண்ணிண்டு ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனையும் மங்களாசாசனம் பண்ணிண்டு ஸ்ரீபெரும்புதூர்ல ஸ்ரீ ராமானுஜரை மங்களாசாசனம் பண்ணிண்டு திருஎவ்வள்ளூர், திருநின்றவூர், திருவல்லிக்கேணி, திருநீர்மலை, திருவிடந்தை, ஸ்தலசயனம், மதுராந்தகம், திருவகீந்திரபுரம் இப்படி இந்த திவ்ய தேசங்கள் எல்லாமும் மங்களாசாசனம் பண்ணிண்டு அந்த க்ஷேத்திரங்கள் எல்லாம் சேவிச்சுக்கொண்டு திருக்குடந்தைக்கு எழுந்தருள்றார். அங்கு ஆறாமுதாழ்வான் திருக்குடந்தை எம்பெருமான சேவிச்சு மங்களாசாசனம் பண்ணும்போது பிரியா அடிமை என்னை கொண்ட குடந்தை மாலே அப்படின்னுட்டு நன்னா மங்களாசாசனம் பண்றார். பண்ணிட்டு அது மட்டும் இல்லை, மங்களாசாசனம் பண்ணின உடனே அழகிசிங்கருக்கு இந்த எம்பெருமான் திருவடி நிலைகளுக்கு சொர்ணத்தால கவச்சம் திவ்யமா பண்ணி போடணும்னு ஒரு சந்தோஷம் மனசுல எண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் அதையும் அந்த சொர்ண கவச்சத்தையும் சமர்ப்பிச்சுட்டு நல்லா சந்தோஷமா அடுத்த சஞ்சாரமா புறப்பட்டு திருப்புள்ளம்பூதங்குடி, ஆதனூர் அந்த எம்பெருமான்களை மங்களாசாசனம் பண்றார். அதுக்கப்புறம் நரசிம்ம ஸ்ரீ நரசிம்மபுரத்துக்கு எழுந்தருளி அங்க சில காலம் இருக்கார். அங்க இருக்கிற பொழுது பூர்வாச்சாரியர்கள் பிருந்தாவனங்கள் அங்க இருக்கு. அங்கெல்லாம் மண்டபங்கள்லாம் நிர்மாணம் பண்றார். அங்க சிஷ்யர்களுக்கு ஸ்ரீபாஷ்யாதி கிரந்தங்களெல்லாம் காலக்ஷேபம் சாதிச்சுட்டு அங்க எழுந்தருளி இருக்கார். அதுக்கப்புறம் அங்கிருந்து ஸ்ரீ நிருசிம்ம மங்களாசாசனம், ஸ்ரீ நிருசிம்ம மங்களம், ஸ்ரீ ரங்கநாதன் மங்களம், ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் மங்களம், ஸ்ரீ கீதாச்சாரியான் மங்களம், ஸ்ரீ சாரங்கபாணி மங்களம், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுப்பிரபாதம், ஸ்ரீ ரங்கநாத சுப்பிரபாதம், ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுப்பிரபாதம், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் பிரபத்தி அப்படின்னு இவ்வளவு கிரந்தங்களையும் அங்கிருந்து அருளி செஞ்சிருக்கார். இந்த அழகிசிங்கர் அருளி செய்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுப்பிரபாதம் தான் இன்னைக்கும் ஸ்ரீ சன்னதியில அனுசந்திக்கப்பட்டு வந்துருக்கு. அங்கிருந்து அப்படியே சஞ்சாரமா புறப்பட்டு தெற்கு புறம் உள்ள திவ்ய தேசங்கள்லாம் எழுந்தருளி திருப்பியும் ஸ்ரீ நரசிம்மபுரத்துக்கே எழுந்தருளி ஆயிடுத்து. அதுக்கப்புறம் அங்கிருந்து அங்க கொஞ்ச காலம் இருந்ததுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் நோவு சாத்தின்னு எடுத்தோம். உடனே அங்கிருந்து அந்த இடத்துலயே அங்கேயே அப்படியே சுபகிருத் வருஷம் புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ஏழு ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் திருநாட்டை அலங்கரிச்சுடுறார். அவர் ஆஸ்தானத்தில் இருந்த காலம் அஞ்சு வருஷம் ஆறு மாசம். இப்படி இந்த அழகிசிங்கர் இங்கே இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டோம். இப்போ ஸ்ரீவைகுண்டத்துல இருந்துட்டு நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த அழகிசிங்கருடைய திருநட்சத்திரம் இப்போ மார்கழி மாதம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு எல்லாரும் அழகியசிங்கருடைய தனியனை சேவிச்சு அழகியசிங்கருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரர்களா ஆவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.